வராத.
பரிசத்தை கேட்கலையா பாட்டு சத்தங்க.
போடு. நான் கேட்கிறேன்.
சந்தைக்கு இல்ல இல்ல, சந்தைக்கு வந்த கிளி சந்தனத்தை பேசும்.
ஏய் ஆமா.
பக்கரிக்கு பக்கரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா, பக்கரிக்கு பக்கரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா, என்னைக்கும் நீதான் நபி எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கும் நீதான் நபி.
டேய் நான் கேட்கிறேன்.
பொம்பளை புள்ளைய குத்தம் இல்லை என்ன
ஏய் பேச்ச குறை. வள்ளி மணி 5:45 வள்ளி அவர்கள் வரணும். பேச்ச குறைச்சிட்டு ஓகே. என்னடா?
சரி வள்ளி வள்ளி இதான் வள்ளி.
பெரியப்பா நீங்களே சொல்லிட்டீங்க.
டேய் டேய் சந்திரகுமார், ஐயோ அணைச்சிட்டானே. ஐயோ டேய் சரி சரி. அன்பான
வள்ளி அது கிடையாது, என் தங்கச்சி வர.
கொஞ்சம் கொடூரமா நினைக்காத.
ஆத்தா ஓடியாங்கத்தா.
வாடாமா. ஓ
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வெளிய வெளிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மம்மா அம்மம்மம்மா அம்மம்மம்மா, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ள வழிய வெளிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் இந்த நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் புண்ணியடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர,
ஆமா. புள்ளியோ
புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர, தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க, பொன்னை போலுடல் கொண்ட அழகே நீ வளர். உங்களை உங்களை இன்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள். ஆடை முழுதும் நனைய நனைய, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோள்களில் சேர்க்க,
ஓ கண்ணு கல்லாக காதல பார்க்க.
கைகள் பூமாலை தோள்களில் சேர்க்க, கண்ணம் பொன்னூஞ்சல் மன்னவன் ஆட, நெஞ்சம் பூமஞ்சம் தேன் வழிந்தோள். சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகளோ. ஆடை முழுதும் நனைய நனைய, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. இதில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்கிறது. நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி. ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
அம்மா வாசியம் பண்ணுங்க.
அண்ணே அண்ணே
என்ன ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கா அப்படி இருந்தாலும்.
பாடலையா?
வாங்கிட்டு சும்மா ஆத்தா.
அண்ணே, என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. வேன் டிரைவர், வேன் டிரைவர்,
யார் வந்திருக்கா? என்ன மாத்தி மாத்தி யாராச்சும் வந்துகிட்டே இருக்காங்க நம்ம இடத்துக்கு.
வேன் டிரைவரா?
வேன் டிரைவரா?
அது வேடுவர்.
அவர் இப்ப வர மாட்டாரு, 7 மணிக்கு தான் வருவார்.
இந்த அவர் அவன் படுத்து கிடைக்க நல்லா பூரியை போத்திக்கிட்டு வேடுவர்
சரி சொல்லு, வேடுவர் எதுக்காக வந்தாரு?
மான உனக்கு செவிடு அந்துவம் பார்த்துக்க.
வேடுவர் எதுக்கு வந்திருக்காரு கேள்வி.
எதுக்கு வந்திருக்காரா?
எதுக்குப்பா அந்த சொன்னது அப்படின்னா உன்னை தட்டினுவே சங்கத்துல காலைல 20,000 ரூபா 50,000 ரூபா அவதாரம் கட்டினேன்.
அப்படி கேட்டாதான் சொல்ல முடியும்.
அதாவது பிடிக்க வந்திருக்கார.
குடிக்க வந்திருக்காரா?
என்ன தெரியும் பிடிக்க வந்திருக்காரு?
என்ன பிடிக்க வந்திருக்காரு?
என்னத்தை பிடிக்க வந்திய?
ஏய், என் பொழப்புல கை வைக்காதீங்கடா.
இதைத்தான் பிடிக்க வந்தார.
ஏய், அவருக்கு பேத்தியை தத்தா கோவம் வரும்.
எதன்னு ஒழுங்கா சொல்லு கேள்றா, தற்கூரி பேலன்னு கேளு.
என்னது
எதை ஒழுங்கா சொல்ற? தற்கோழி.
தற்கோழியா?
என்னது என்னது?
இந்த முண்டைக்கு முதல்ல தமிழ் ஒழுங்க.
அது என்ன கோழி? தற்கோழினா?
எதைத்தான் பிடிக்க வந்தப்பா? ஏ தற்கொலை முண்டாயத்தைத்தான் பிடிக்க வந்தார்.
சரி இருக்கட்டும், ரெண்டுமே தற்கூரி தான். அதனால எதுக்காக வந்தாரு தெளிவா கேட்டு சொல்லு, எதை பிடிக்க வந்தாரு தெளிவா கேட்டு சொல்லு.
விளையாட்டு பிள்ளைகள்.
அவன் அவனோட சாமான பிடிக்க வந்திருக்காரம்மா.
ஏன்னா அடிச்சு பத்தி விடும் முதல்ல நம்ம இடத்த விட்டு.
அவரோட சாமான.
அதோட பேர் இல்லையாடா வெட்டி பேல அப்படின்னு கேள்ல. நீ வந்திருக்க
அதோட பேர் என்னடா? வெட்டி போல.
சொல்லு. அண்ணே இங்க வா, நீ இருங்க, இங்க பாரு அண்ணே, என்னை எதற்காக அழை
இந்த நாடத்துக்கு வந்ததுக்கு பேர் கொத்தனார் வேலைக்கு போயிருக்கலாம்.
ஏமா அண்ணன் என்னங்கிற நீ ரொம்ப.
அண்ணே இருங்க அண்ணே, எல்லாரும் கவனிங்க.
என்னத்தா
எதுக்கு என்ன கூப்பிட்ட? நான் எவ்வளவு நேரமா கேக்குறேன்.
ஏத்தா மான தேடி வந்தார.
ஒரு பொம்பளை பிள்ளை கேக்குறேன், இவ்வளவு நேரமா இங்க வா இங்க வா, இவ்வளவு நேரமா கேக்குறேன் கேக்குறேனே சொல்லாம இருக்க.
நீ அடி
எதுக்கு கூப்பிட்ட?
அந்த அந்த மா
எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு. என்ன காரணத்துக்காக கூப்பிட்ட? காரணம் இருக்குல்ல,
ஏ செற்றி
கூப்பிட்டதுக்கு காரணம் இருக்குல்ல. எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு.
ஏ ஏ செற்றி ஏ ஏ சொல்றதா
எதுக்காக கூப்பிட்ட? என்ன காரணம்? கூப்பிட்டதுக்கான காரணம் சொல்லு. அவர் எதை தேடி வந்தாரு? சாமான தேடி வந்தாருன்னு சொல்ற. ஒரு பொருள் இருக்குன்னா என்ன பொருள்னு சொல்லணும்ல. சொல்லு, எதுக்காக வந்தாரு, எதை தேடி வந்தாருன்னு சொல்லு. எவ்வளவு நேரம் சொல்லு,
ஏ சொல்றியா? இந்த பிள்ளை வேணுமா வேணாமா?
எவ்வளவு நேரம் கேக்குற?
ஏய் அப்பா
சொல்லு. யாராச்சும் ஒரு ஆள் மேல எந்திரிச்சு எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கா? எந்திரிச்சு வாங்களேன். எதுக்கு வந்தாரு சொல்லு, எதை தேடி வந்தாரு சொல்லு.
சென்ட்ரிங் எங்க அப்பன் பெத்து போட்டது ஒன்னைய மட்டும்தான் மிச்சம். சென்ட்ரிங் மிஷின், சென்ட்ரிங் மிஷின்.
சொல்லுனே அண்ணா, நீ சொல்லுனே. அவர் எதை தேடி வந்தாரு?
அட நாராயண,
எவ்வளவு நேரமா இங்க பாருங்க ஐயா, ஐயா அருண் ஐயா, அருண் ஐயா காது இவருக்கு இல்ல. எவ்வளவு நேரமா கேக்குறேன்
ஆமா.
இந்த வீடு சாமி அப்படின்னு போயிருங்க.
பதில் எதுக்கா?
அப்புறம்
ஐயையே
அண்ணே ஐயோ பூதியா அண்ணே இங்க பாரு, தேவையில்லாம பேசாத.
சென்ட்ரிங் மிஷின் வாங்கி
என்ன கூப்பிட்ட, எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சிருக்க.
நான்
முதல் காவல நீ இருக்க, ரெண்டாவது காவல இவருக்க, இவளையும் கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சிருக்க, மூணாவது காவல நான் இருக்கேன், என்னையும் கூப்பிட்டு. இப்ப யார் காவல் பாக்குறது? அப்பா யார் பதில் சொல்றது?
நீ அடிப்பியா?
ஐயோ, இந்த அடி சரியில்லை. இங்கருமா வெயிட்டா இங்கரு, உயிர் போற மாதிரி.
இப்ப சொல்ல போறியா இல்ல யாராச்சும் எந்திரிச்சு ஐயா மேல வாங்களேன். எதுக்கு இவர் எதை தேடி வேடுவர் வந்தாரு கேட்டுட்டு இருக்கல?
செருப்பு கொண்டு அடிக்க வாங்குறியா? வேடூர் வந்திருக்காரு.
எதுக்காக வந்தாரு? வேடுவர் தான்
என்ன
ஏய்
வேடுவர் தான் வந்திருக்காரு.
வேடூர் மயிர்
எதுக்கு வந்தாருன்னு சொல்லு. எதுக்காக வந்தாரு? ஒரு காரணத்தோட வருவார்ல, என்ன காரணம்?
மானத்தேடி.
மான தேடியா?
ஆமா,
போலே. ஓ ஆ
மான தேடிதான் வந்தாரா? அதை தெளிவா சொல்ல முடியாது.
அதான் சொன்னாங்களா.
ஏமா ஏமா நான் கேட்கிறேன், உங்க அண்ணன் லூசுன்னு தெரியாது உனக்கு?
சரி இருக்கட்டும், மான தேடி வந்திருக்காரு. அண்ணே மான தொலைச்சிட்டாரா?
மான தொலைச்சியாப்பா? தொலைக்கல, அது தொலைக்கலையா?
அதை எதையும் தெளிவா கேட்கலையாக்கா? தொலைக்கலையா? அப்ப மானிங்க வந்துருச்சுன்னு சொல்றாரு.
நீ அடிவா உனக்கே முதுகு வீங்கன. ரைட்டு, மான் இங்க வந்திருக்கான்.
சரி மானிங்க வந்துருச்சாமா? அப்ப என்னத்த நீ காவல் பார்த்த? இங்க வந்து மான் வந்துச்சு, என்னத்த காவல் பார்த்த?
நீ நான் நீ என்ன காவல் பார்த்த? நீ பரன்ல இருந்து பார்த்தாலு, நான் கீழே இருந்து பார்த்தேன்.
கீழே பார்த்தா குருட்டு பயல, குருட்டு பயல.
நீ மேல பார்த்த, நான் கீழே பார்த்தேன்.
கீழே பார்த்தல்ல, கீழே தானே மான் வரும்.
ஆமா ஆமா,
வாரத்துல மான் பறக்க. அப்ப ஒழுங்கா பாருங்க தானே அவரு கேக்குறாரு. நீ காவல் ஒழுங்கா ஒழுங்கா பாத்துருந்த காவல்.
பலே பலே,
கேளு கேளு.
கோபப்படாதே, ஏற்கனவே அவன் அடிபட்ட மாதிரி இருக்கான்.
ஏய் அடிப்புல நீனு.
ஒரே
ஏய் என்னடா என்னடா எத்தனை எனக்கு முன்னாடி.
சரி இருக்கட்டும். வந்தவரை வரவேற்பது நமது குல வரவு. வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையும் கைக்கொள்ளும் வில்லெடுத்து விளையாடும் வேடுவ கொடுத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் முத்தவ கொடுத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்கன்னா, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேடுவரே, நீங்க சொல்லிட்டு போங்க.
சாமி நாங்க சொல்லிட்டு போயிடுறோம்.
அப்பா நீங்க சாணுங்கப்பா.
இருங்க சொல்லிட்டு போட்டோம்.
சாணுங்க.
ஆமா, இதுவரையும் நாடகத்தை கண்டுகளித்த தங்கராஜ் மற்றும் அக்கா எனது அருமை சகோதரி ராதா செல்வி மற்றும் சிந்துஜா ராக்கெட் ராஜா என்னையும் கருப்படுத்தி கண்டுகொண்ட அனைவருக்கும் பக்கமேலகாரர்கள் அனைவரையும்
ஓகே. ஆ ஏய் செகண்ட் ராஜா.
மாப்பிள்ளையோட போன் நம்பர் யாருக்கு தேவைப்பட்டாலும் மாட்டுத்தாவணி பாத்ரூம்ல எழுதியிருக்கோம்.
இவன் இப்படி எழுதி வச்சாலும் எழுதி வச்சிருப்பேன். அதனால உங்களை அனைவருக்கும் நன்றி என்று வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, ஓ சிங்கிட்டியாலோ உம்மையினாயாலோ, ஓ சிங்கிட்டியாலோ உம்மையினாயாலோ.
ஏய் ஏய்
ஏன் என்ன என்ன
மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர்.
மாப்பிள்ளை முதல்ல
அருண் பெரியப்பா, என் தம்பி பரணி, சிவான்னு, மதன்ராஜ் மச்சான், அங்கிட்டு எங்க சித்தப்பா.
ஏ மானே இன்னொரு தர.
என்ன வர்ற ஓசிங்கிட்டு கருளு பூதி நீ தான் சொன்ன.
அருண்
ஓசி ஆமா கருளு பூதி, கருளு பூதி.
ஏடா அருள் புரியல.
பூதியா வாசி ஒழுங்கா வாசி.
ஆடு முண்டை ஆடாம எப்படி நீ ஆடுறா முத ஒழுங்கா.
ஆடா முண்ட வாசி முண்டா. ஓசிங்கிட்டு மையனா ஓசிங்கிட்டு மையனா. சரி நீ மட்டும் ஆடுமா?
நீ ஆடுமா
ஏய் அவன் அற்புதமா ஆடுவாடா.
பொய் வார்த்தை சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம்.
ஏய் இதுக்கு நான் சங்கமே வச்சிருக்கோம்டா. டேய்
ஒரு பானை பொங்க வைப்போம், 7 பானை. இப்ப நான் ஆடுவேன், வாசிக்கணும்.
நீ ஆடுறத எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கிறோம்.
ஒரு இப்ப ஆடலைன்னா இப்ப உங்களுக்கு இப்ப முதுகு.
ஏய் ஆடுறா
ஒரு பானை பொங்க வைப்போம், 7 பானை மேல வைப்போம்.
செத்தவனே ஆடுறா.
மாப்பிள்ள. அந்த பிள்ளைக்கு எல்லாரும் கேட்ட வாத்தியம், உனக்கு யாரும் கேட்காத வாத்தியம்.
எவ்வளவு நேரமா சொல்றேன்,
நீனும் சேர்ந்து அடிக்கிற வாத்தியா? ஏப்பா எங்களை முடிச்சு விட்டுருங்க. இது மச்சான் ஊதி முடிச்சு விட்டுருங்க. எங்கும் புகழ் துவங்க, எங்க நானு நான் துவங்க.
அண்ணே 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 சொல்லிட்டு போனேன், இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்க. அப்ப நாங்க பேசுறதா இல்லையா?
முடிச்சுட்டா முடிச்சு இப்ப கடைசியா முடிச்சுட்டேன்.
ஏய் மணி ஆறாச்சுடா.
இவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்க. அப்புறம் சொல்லி.
நீனே அடிச்சு அப்ப முதுகு கொண்டு விட்டிய. எங்கும் புகழ் துவங்க, இங்கு நானு நான் துவங்க. நான தங்க பறக்க விட்டு தேடலாமோ தேவதையை காணோமே. தம்பி தொழில் உனக்கு நீடிக்காது.